ஹலோ வணக்கம் Gramathu Buddies. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா முளைக்கட்டிய பச்சை பயிறு குழம்பு தாங்க. இந்த ஹெல்த்தியான குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாங்களா? அதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை பயிரை ஊற வச்சு நல்லா முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாய், நார்மல் மிளகாய் ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, சோம்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசி, கஸ்தூரி மெத்தி, தாளிக்க ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி தக்காளி மூணு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, உப்புங்க. குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் பாதி வெங்காயம் தாளிக்க வச்சுக்கலாம், பாதி வெங்காயம் நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் தக்காளி, வெங்காயம், சோம்பு, மிளகாய், காஷ்மீர் மிளகாவும் நார்மல் மிளகாய் ரெண்டும் எடுத்து வச்சுருந்தேன், அது சேர்த்திக்கலாம். காஷ்மீர் மிளகாய் பார்த்திங்கன்னா க கலர் கொடுக்கும், கலருக்காக, காரம் இருக்காது, கலர் கொடுக்கும், அதுக்காக நான் சேர்த்திருக்கேன். அது காஷ்மீர் மிளகாய் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா பரவாயில்ல. இதுலேயே ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஏலக்காய் சேர்த்தி நம்ம அதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோம் ரெண்டு ஸ்பூனு. அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மேலே குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கலாங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்த பின்னாடி தான் நம்ம மற்ற இந்த வாசனை பொருள் எடுத்து வச்சுக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி அதையும் நல்லா வதக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு அதில் ஒரு நல்ல மணம் வரும். நல்லா மணம் வர வரைக்கும் வதக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம், இல்லைன்னா அடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிக்காமல் இருக்க வதக்கியாச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச அந்த சாந்தை நம்மளை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அதையும் நல்லா பெரட்டி விடலாம். இதுவும் ஒரு தக்காளி வந்து நம்ம பச்சையாக தான் அப்படியே அரைச்சிருக்கிறோம் பார்த்திங்களா, அது வந்து பச்சை வாசம் அடிக்கும். அதனால் அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ மல்லிப்பொடி மஞ்சள் பொடியும் சேர்த்தி அதையும் நல்லா வதக்கி விடலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முளைக்கட்டிய அந்த பச்சை பயிர் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா சேர்த்தி நல்லா பெரட்டி விடலாம். இப்போ கரம் மசாலாவும் சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலாவும் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். முளைக்கட்டிய அந்த பச்சை பயிறு நம்ம சேர்த்தி நல்லா பெரட்டி விடலாங்க. நல்லா கொல அந்த சாந்தில் நல்லா பிரண்டு வர அளவுக்கு நல்லா இது போல் பிரட்டி எடுத்துக்கிறோம். பிரட்டி எடுத்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா தண்ணி தேவையான அளவு நம்ம ஊற்றியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி இது சேர்த்திக்கலாங்க. உருளைக்கிழங்கு போட்டாலும் குழம்பு நல்லா பச்சை பயிறு குழம்பு நல்லா நல்லாவே இருக்கும். இது நல்லா குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதித்து வந்ததும் பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவுக்கு எனக்கு போதுமான அளவு தான். ஏன்னா பருப்பு குக்கரில் வைக்கிறனால தண்ணி நம்ம அதிகம் ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், நல்லா கலக்கி வச்சு கொதிக்குது. இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விடலாங்க. மூணு விசில் விட்டால் தான் இந்த பச்சை பயிறு நல்லா வேகும். மூணு விசில் விட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விஸ் வெயிட்ரு கழட்டும் போதே நல்லா ஒரு மணம் வருதுங்க. சூப்பராக இருக்குது. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு பார்த்திங்களா. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி இலையும் நம்ம கஸ்தூரி மெத்தியை எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. நல்லா அதை ஃபைனலாக அதை போ அந்த ரெண்டு இலையும் போட்டோம்னா நல்லா ஒரு மணம் கொடுக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்து நம்ம அந்த கொத்தமல்லி இலை ஃப்ரெஷ்ஷாக இருந்து போட்டால் சூப்பராக இருக்கும். கஸ்தூரி மெத்தியும் மேலே போட்டு நல்லா அவ்வளோதாங்க. முளைக்கட்டிய பச்சை பயிறு குழம்பு ரெடி. நான் வந்து தோசைக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.